நல்லா எடுப்பாரு.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
செத்துல வருமே.
உலகலாம் உணர்ந்து ஓதுதற்கரிய
நேற்று முடிஞ்சிச்சு, நேற்றோட முடிஞ்சுங்க.
ஒரு பொருள் மன்றினில் நின்று கலகலவென்ன சிலம்பொலி அலம்ப காரிகை கண்டுயிர்கருள நலமெலாமுடைய வியாக்கிரபாதன் நற்றவ பதஞ்சலி செய்தார். பலமெலாம் அருளும் அவரடி பணிந்து பரகதி பெற்றிடுவோமே. கையில மலைதனிலிருந்த பரமயோகி ககனே ககனமா அகத்தியரை காணம் காண்பதற்கு பயிலும் போதாவடு துறையின் நல்ல பசு கூட்டங்கதறுவதைக் கண்டு அந்த செயலிலா ஆயன்றன் உடலில் பாய்ந்து பசு கூட்ட துயர் தீர்த்து பசுக்கள் எல்லாம் பயன் பெறவே மந்திரத்தை அருளி செய்த பரஞானி திருமூலன் பாதம் போற்றி. திருச்சிற்றம்பலம். சுடுமணியோ முள்நாகம் சூழ்தர அரைக்கதைத்தான். சுடுமணியும் முள்நாகம் சூழ்தர அரைக்கசைத்தான். இடுமணி ஏழிலானை ஏரலன் ஏறு ஏறி விடமணி மிடருடையான் மேவிய நெடுங்கோட்டு படுமணி விடு சுடரார் பருப்பதம் பரவுதுமே. பருப்பதம் பரவுதுமே.
வெஞ்சனல் விளைகளனி விடவொலி கடும் மலர்தான் பஞ்சல பாலவாடல் இசை முரல் பருப்பதத்தை நஞ்சொலி நாற்பரவும் ஞான சம்பந்தன் நல்ல ஒஞ்சொலின் ஈவை மாலை உருவன தவமாமே. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
பதஞ்சலி வியாக்கிரபாதா திருவடி வாழ்க.
வாழ்க வாழ்க.
திருமூலதேவநாயனார் திருவடி வாழ்க.
வாழ்க வாழ்க.
அருளே வடிவாகிய அம்பலவாணருடைய பெருங்கருணையினாலே இன்று திருமந்திரமாலை விரிவுரை என்கின்ற ஞான பூசையிலே மூன்றாம் தந்திரம் அட்டாங்க யோகத்திலே ஏழாவதாயிருக்கின்ற தியானம் என்கின்ற பகுதியிலே 601வது பாடல் முதலாக விரிவுரை செய்ய திருவருள் கூட்டியுள்ளது. இந்த பாடல் ஒரு பொழுதுண்ணார் உடலோடு உயிரை, ஒரு பொழுதுண்ணார் உயிருட்சிவனை, ஒரு பொழுதுண்ணார் சிவனுரை சிந்தையை, ஒரு பொழுதுண்ணார் சந்திர பூவையே என்பது இந்த பாடல். மனித பிறவியிலே சிவன் அருளை பெறுவது முக்கியமானது. அந்த சிவன் அருளை பெறுவதற்கு தன்னை பற்றி நினைப்பதென்றால் உடம்பு உயிர் இதை பற்றி சிந்திச்சானாலே சிவனை நினைக்க வரும். உடல், உடலுக்குள்ளே உயிர். இந்த உடலை நாம் படிக்கவில்லை, இந்த உடலுக்குள்ளே உயிரை நாம் வைக்கவில்லை. உடல் தெரிகிறது, உயிர் தெரியவில்லை. இந்த உடலான காலத்துல வந்தது, ஒரு காலத்துல போகும். உயிர் அழியாது. அழிகின்ற உடலுக்குள்ளே இந்த உயிரை வைத்திருக்கிறான்.
இந்த உடலை பல வகையான கருவிகளை வைத்து நன்றாக அமைத்து அதுக்குள்ளே உயிரை வைத்து வாழ வைத்திருக்கிறார். பல கோடி மக்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், உடலுக்கு தேவையான பொருள்களை சம்பாதிக்கிறார்கள், உண்கிறார்கள். உடலை மாத்திரம் ஓம்புகிறார்கள், உயிரை ஓம்புவதில்லை. உடலை காப்பாற்றுகிறார்கள், உயிரை பற்றிய சிந்தனையே கிடையாது பல கோடி மக்களுக்கு. அதே திருமூலரே சொல்லுகிறார், உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன். இந்த உடம்பு ரொம்ப மோசமானதுன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான், உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேன். இந்த உடம்பு மோசமானது என்று எண்ணியிருந்தேன், அதற்குள்ள ஒரு உறுதிப் பொருளை கண்டேன். அந்த உறுதிப் பொருள் தான் சிவபெருமான் என்னுடைய உடம்புக்குள்ளே கோயில் கொண்டிருக்கிறான். உள்ளம் பெருங்கோயில் உடம்பு ஆலயம், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான், உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேன். நான் உடம்பை காப்பாற்றுகிறேன், உடம்புக்கு வேண்டிய உணவு முதலான மற்றைய என்ன உபசாரம் செய்யணுமோ அத்தனையும் உடம்புக்கு செய்கிறேன். ஏன் செய்கிறேன் என்றால் உயிரை ஓம்புவதற்காக செய்கிறேன், உயிரை காப்பாற்றுவதற்காக. உடம்பை காப்பாற்றுதல் எதற்காகனா உயிரை காப்பாற்றுவதற்காக செய்கிறேன். ஏன் உயிரை காப்பாற்றுகின்றேன் என்றால் உயிருக்குள்ளே சிவன் இருக்கிறான் என்று தெரிந்து கொண்டு அந்த உயிரை காப்பாற்றுகிறேன். உடம்பினை முன்னம் இடுக்கென்றிருந்தேன். உடம்பு ரொம்ப மோசமானதுதான், மோசமான சரக்களை செய்திருக்கிறான், அது பல வகையான உபத்திரவங்களை கொடுக்கிறது, உடம்பினாலே பல துன்பங்கள் இருக்கிறது. ஆனால் அப்புறம் நான் சிந்தித்து பார்த்தேன், உடம்புக்குள்ளே ஒரு உருபொருள், ஒரு உறுதியான நல்ல பொருள் இருக்கிறது என்று கண்டேன். அது என்னன்னா சிவபெருமான் என்னுடைய உடம்புக்குள்ளே கோயில் கொண்டு இருக்கிறான். காயமே கோயிலாம். இந்த அளவுக்கு மனித பிறப்பை உயர்த்தி சொல்றாங்களே. சாமி வெளியிலே கோயில் கொண்டு இருக்கிறான், மனிதருடைய உடம்பையும் கோயிலாக கொண்டு இருக்கிறான்.
உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான். அதனால இந்த உடம்பை நான் நன்றாக காப்பாற்றுகிறேன். ஒரு தங்கம் இருக்கிற பெட்டி என்றால் ஒரு இரும்பு பெட்டி, இரும்பு மட்டமானதுதான், இரும்பு மட்டமான பொருள் தான். ஆனால் அதுக்குள்ள தங்கம் வைரம் எல்லாம் இருந்துச்சுன்னா அந்த இரும்பு பெட்டியை எப்படி நாம பாதுகாப்போம்? தங்கமும் வைரமும் நவரத்தனம் முதலான உயர்ந்த பொருள் அந்த பெட்டிக்குள்ள இருந்தா அந்த பொருளை காப்பதற்காக அந்த பெட்டியை காப்பாற்றுகிறோம். அது போல உடம்பு தாழ்ந்ததுதான், ஆனா அதுக்குள்ள இருக்கிற உயிர் உயர்ந்தது, அதுக்குள்ள இருக்கிற சிவம் உயர்ந்தது. நல்ல கருத்து. உடம்பு தாழ்ந்தது, அதுக்குள்ள இருக்கிற உயிர் உயர்ந்தது, அதுக்கு மேல அந்த உயிருக்குள்ள இருக்கிற சிவம் உயர்ந்தது. சிவம் உயிருக்குள்ளே இருப்பதனாலே உயிர் உயர்வை அடைகிறது. சிவத்தை உட்கொண்ட உயிர் உள்ளே இருப்பதனாலே உடம்பு உயர்வு அடைகிறது. சிவம் உள்ளே இருக்கிறது என்று எண்ணி, இந்த பிறப்பு உயர்ந்தது என்று எண்ணி, இந்த பிறப்பிலே அவனை பூசித்தல், நேசித்தல், வாசித்தல் ஆகிய செயல்களை செய்து இந்த பிறப்பிலே சிவபெருமான் உள்ளே இருக்கிறான் என்று எண்ணி இந்த மனித பிறப்புக்குள்ளேதான் உயிரை சிவனை காண முடியும். மற்ற பிராணிகளுக்கு இந்த மாதிரி எண்ணம் கிடையாது. அந்த பிராணிக்குள்ளே இருக்கிறான், அது ரொம்ப அது எண்ணவே எண்ண முடியாது. எல்லா பிராணிக்குள்ளும் இருக்கிறான். இருந்தால் அந்த பிராணிகள் உள்ளே சிவன் இருக்கிறான் என்கின்ற எண்ணம் அதுக்கு வருவதற்கு வாய்ப்பு இல்லை. மனித பிறவிக்குத்தான் இந்த வாய்ப்பு. உள்ளே சிவம் உயிர் இருக்கிறது அனுமானத்தால உணர்கிறோம். அந்த உயிருக்குள்ளே சிவம் இருக்கிறது என்பதை உணர்வது மிக முக்கியமானது. உயிருக்குள்ளே சிவம் இருக்கிறது என்றால் உயிர் உயர்ந்ததாகிறது. உயர்ந்த பொருள் இருப்பதனாலே அது உயர்ந்ததாகிறது. அந்த உயர்ந்த உயிரானது உடம்புல இருப்பதனாலே இந்த உடம்பு உயர்ந்ததாகிறது.
அதனால இந்த உடம்பை கொண்டு அவனை நேசித்து பூசித்து வாசித்து யாசித்து, அவனை பூசித்து நேசித்து வாசித்து அவனிடத்திலே அருளை யாசித்து பெற வேண்டும். நல்ல கருத்து. அதுக்கு இந்த உடம்பு மிக முக்கியமானது. உடம்பினுடைய உதவி இல்லையானால் அவன் அருளை பெற முடியாது. அழிவர் திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாய அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. அதனாலே இரும்பு பெட்டிக்குள்ளே நவரத்தனம் இருப்பது போல தாழ்ந்த உடம்புக்குள்ளே சிவன் இருக்கிறான். இந்த உண்மையை உணர்ந்தால் உடம்பை பாதுகாப்பது, உடம்பை பாதுகாப்பது, பாதுகாத்து அதனாலே சிவனை வழிபட்டு அவன் உடம்பு தாழ்ந்தது. ஆனால் இந்த எண்ணம் இல்லையானால், உயிருக்குள்ளே சிவன் இருக்கிறான் என்கின்ற எண்ணம் இல்லையானால் உயிரும் தாழ்ந்தது, உடம்பும் தாழ்ந்தது. உயிருக்குள்ளே சிவன் இருக்கிறான் என்று எண்ணினால் உயிர் உயர்ந்தது, உடம்பும் உயர்ந்தது. அப்புறம் உயர்வதற்கான நெறிகளையும் கடைபிடிப்பான். இதை பல கோடி மக்கள் எண்ணவில்லை என்று இந்த பாட்டிலே சொல்லுகிறார். உடம்புக்கு வேண்டிய பொருள்களை உணவை கொடுத்து உடம்பை போஷிக்கிறான். ஆனா உயிரை பற்றி சிந்திப்பதில்லை. அதே போல உயிருக்குள்ள இருக்கிற சிவனை சிந்திப்பதும் இல்லை. சிவன் இருக்கின்ற கோயிலாயிருக்கிற உள்ளத்தை சிந்திப்பதில்லை. உள்ளம் பெருங்கோயில். இது மாதிரி யாரும் சொல்லு. உள்ளம் பெருங்கோயில், ஊர் உடம்பு ஆலயம். இதெல்லாம் மதில் சுவர்கள். உடம்பு மதில் சுவர்கள், உள்ளம் கற்ப கிரகம். உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம். வள்ளற் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம்.
கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கே என்பது திருமந்திரம். அதனால உடம்பை எண்ணுகிறார்கள், உயிரை எண்ணுவதில்லை. அப்புறம் சிவனை எண்ணுவதில்லை, உயிருக்குள்ள இருக்கிற சிவனை எண்ணுவதில்லை. அவன் கோயில் கொண்டு இருக்கின்ற இந்த சிந்தையை எண்ணுவதில்லை. சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறையுறை சிவனே. சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருவாசகம். சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறையுறை சிவனே. எந்தையே ஈசாயன் உடல் இடம் கொண்டாய் யானிதற்கில நூர்கை மாறு. அப்படின்னா சிவநெறியில நின்று வழிபடுகின்ற சிவனடியார்கள் எவ்வளவு அவர் உள்ளத்திலே சிவபெருமான் கோயில் கொண்டு இருக்கிறார் அல்லவா? இந்த அளவுக்கு நம்மை மனித பிறவி உயர்த்துகிறார் அருளாளர்கள். இந்த உடம்பை நீங்க லேசா நினைச்சிடாதீங்க. இந்த உடம்புக்குள்ளே ஒரு உயர்ந்த உயிர் இருக்கிறது. அந்த உயர்ந்த உயிருக்குள்ளே உயர்ந்த சிவம் இருக்கிறது. அதனால உடம்பை ஓம்புவது போல உயிரையும் ஓம்புங்கள். உடலை உணவு கொடுத்து அதுக்கு வேண்டிய உபச்சாரங்களை பண்ணி உடம்பை காப்பாற்றுங்கள். அது எதற்காக காப்பாற்றுவது எண்ணினீர்களானால் உயிர் நன்றாக இருப்பதற்காக. உடம்பு பல வகையான அதுக்கு வேண்டிய உபச்சாரங்கள்லாம் பண்ணலைன்னா உயிர் பணங்கிக்கும். உடம்போட உயிர் பணங்கிக்கும், உடம்பு பணங்கிக்கும், உயிரோட உடம்பு பணங்கிக்கும். இப்ப ரெண்டும் டெம்பரவரி உறவு. உடம்பு உயிரும் தற்காலிக வேலைங்கிற மாதிரி டெம்பரவரி, பர்மனண்ட் அல்ல. இந்த உறவு நீடிக்க வேணுமானால் இந்த டெம்பரவரியிலே இருந்து நீங்க இன்னும் அழியாத உடலை பெற வேண்டுமானால் உடலை ஓம்புவது போல உடலுக்குள்ளே உயிருக்கு இருக்கின்ற உயிருக்கு நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள். அது எப்படி தேடுவது என்றால் உயிருக்குள்ளே இருக்கிற சிவத்தை வழிபடுதல். அருமை அருமை. சிவத்தை வழிபட்டீர்களானால் உயிர் உயர்ந்ததாகிறது. உயிர் உயர்ந்தால் உடம்பு உயர்ந்ததாகிறது. இந்த பிறப்பு உயர்ந்ததாகிறது. பிறப்பு உயர்ந்தது என்பதற்கு அடையாளம் உயர்ந்த பொருளாயிருக்கிற சிவத்தை வழிபடுதல். அவன் எங்கும் இருக்கிறான், இங்கும் இருக்கிறான், இல்லத்தில் இருக்கிறான், உள்ளத்தில் இருக்கிறான், எங்கும் இருக்கிறான். அவன் உள்ளே இருப்பதை நீங்கள் உணர வேணும். உணர்ந்தீர்களானால் அவனை வழிபடாமல் இருக்க முடியாது. உள்ளே அவன் இல்லையானால் உயிர் இயங்காது. உயிர் இயங்கவில்லையானால் உடம்பு இயங்காது.
அதனாலே உயிரை, உடம்பை நீங்கள் காப்பது எதற்கு என்று கேட்டால் உயிரை காப்பதற்காக. உயிரை காப்பது எதற்கென்றால் சிவத்தை வழிபடுவதற்காக. சிவத்தை வழிபட்டீர்களானால், சிந்தித்தீர்களானால் நீங்கள் உயிரை காப்பாற்றீர்கள், உடம்பையும் காப்பாற்று. உடம்பினாலே சிவத்தை பெறுதல். உடம்பினாலான பயனாவதெல்லாம் உடம்புலே உத்தமனைக்கான் என்பது அவ்வை குறள். உடம்பினாலான பயனாவதெல்லாம் மாடி வீடு கட்டுதல் அல்ல. உடம்பினாலான பயனானதெல்லாம் எஸ்டேட் வாங்குவதோ கார் வாங்குவதோ மனைவி மக்களை பெறுவதோ அல்ல. உடம்பினாலான பயனாவதெல்லாம் உடம்புலே உத்தமனைக்கான் என்பது அவ்வை குறள். அதனாலே இந்த உடம்பை கொண்டே இன்னொரு உடம்பு வராமல் பாதுகாத்துக் கொள்வது. சமர்த்தன் சமர்த்தன் சமர்த்தன். இந்த உடம்பை கொண்டே, ஈன உடம்பை கொண்டே, ஊன உடம்பை கொண்டே ஞான உடம்பை பெறுதல். ஊன தேகத்தை கொண்டே ஞான தேகத்தை பெறுதல். அதுதான் தானனை முன் படைத்தான். அது அறிந்துதன் பொன்னடிக்கே நானென பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்து வானனை வந்து எதிர்கொள்ள மத்தையானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் முடித்தான் வளைவுத்தவன். ஊன தேகத்தை ஞான தேகமாக மாற்றினான். உயிரை சிவமாக ஆக்கினான். ஊன தேகத்தை ஞான தேகமாக ஆக்கினான். உயிரை சிவமாக ஊன் உயிர் வேறு செய்தான். சித்தமல அருவத்தான் சிவமாக்கி இறை ஆண்டான். அதனால நீங்கள் என்ன பண்ணுகிறீர்கள்? சிவனை சிந்தியுங்கள், உயிரை சிந்தியுங்கள். உயிரை யாரு நினைக்கிறான்? உடம்பத்தான் நினைக்கிறான். அது உயிரை யாரும் நினைக்கிறான்? எண்ணுங்கள். உயிரை எண்ணுவது போல உயிருக்குள்ள இருக்கிற சிவத்தை எண்ணுங்கள். அப்படி நீங்க எண்ணவில்லையானால் நீங்கள் ஏமாந்து போய்விட்டீர்கள். எதனாலே இந்த உடம்பு இயங்குகிறது என்று எண்ணினால் உங்களுக்கு அந்த உயிர் மேலே அன்பு உண்டாகும். எதனாலே இந்த உடம்பு இயங்குகிறது என்றால் உயிரினாலே இயங்குகிறது. அந்த உயிரை இந்த உடம்புக்குள்ளே உயிரை புகுத்தி வைத்தவன் யார் என்று எண்ணினால் அவனை வழிபடாமல் இருக்க மனம் வராது.
அந்த வழிபாட்டினாலே உயிர் சிவமாகும். உயிர் சிவமாவதற்கு ஆதாரமாக இருப்பது உடம்பு. அதனாலே உடம்பை எண்ணுவது போல உயிரை எண்ணுங்கள், உயிரை எண்ணுவது போல சிவத்தை எண்ணுங்கள். இப்படி எண்ணாதவர்கள் நிறைய இருக்கிறார்கள் என்று சொல்லித்தான் இந்த பாட்டிலே ஒரு பொழுது உண்ணார் உடலோடு உயிரை. ஒரு பொழுது என்றால் ஒரு நேரம் கூட நினைக்க மாட்டேங்கிறானே, உயிரை நினைக்க மாட்டேங்கிறான். ஒரு பொழுது உண்ணார், உண்ணார் என்றால் நினைப்பது, உண்ணுதல் என்றால் ரெண்டு சொல்லி நானா, உண்ணுதல் என்றால் நினைத்தல், ஓர ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் என்பது கந்தர் அலங்காரம். அதனாலே உண்ணுதல் நினைத்தல் நினைத்தல். ஒரு பொழுது உண்ணார் உயிருட்சிவனை, ஒரு பொழுது உண்ணார் சிவனுரை சிந்தையை, ஒரு பொழுது உண்ணார் உயிர் சிவனை, ஒரு பொழுது உண்ணார் சிவனுரை சிந்தையை, ஒரு பொழுது உண்ணார் சந்திர பூவையை. சந்திர பூவை என்கிற சந்திர மண்டலம், அமுத நிலையும் ஆதித்தன இயக்கமும் குமுத சகாயம், சந்திரன் குமுத சகாயம் வேறு. அதனாலே இப்படி உடலை எண்ணுவது போல உயிரை என்பது எண்ணுவது, உயிரை எண்ணுவது போல உயிர்க்குள்ள இருக்கிற சிவனை எண்ணுவது. உண்ணார் என்றால் உண்ணுதல் என்றால் நினைத்தல் என்பது பொருள். அதனாலே ஒரு பொழுது உண்ணார் உடலோடு உயிரை, ஒரு பொழுது உண்ணார் உயிருட் சிவனை, ஒரு பொழுது உண்ணார் சிவனுரை சிந்தையை, ஒரு பொழுது உண்ணார் சந்திரப்பூவையே. சந்திரப்பூவை என்பத சந்திர மண்டலத்தில் இருக்கிற அமுதத்தை யோகிகள் உண்பார்கள். அதெல்லாம் இந்த சிவனை வழிபட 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 அதெல்லாம் தானே உண்டாகும். வழிபாடுதான் முக்கியம், வழிபாடுதான் முக்கியம். மனவாக்கு காயங்களாலே வழிபட வழிபட அதுதான். இந்த எல்லாம் எண்ணி, இதையெல்லாம் எண்ணி, உடம்பை எண்ணி, உயிரை எண்ணி, உயிருக்கு உயிரை கொண்டு வந்து உடம்புக்குள்ள கூட்டியவனை எண்ணி, புகுத்தினவனை எண்ணி, உடம்புக்குள்ளே உயிரை புகுத்தினவனை எண்ணி, இந்த உடம்புல பல வகையான கருவிகள் எல்லாம் வச்சு ஒவ்வொரு கருவியினாலையும் தானே நாம பிழைத்து கொண்டு இருக்கிறோம். கண்ணால கண்டு, காதால கேட்டு, மூக்கால நுகர்ந்து, வாக்கினால பேசி, உண்டு, கையினால செய்து, காலால நடந்து, மனத்தால நினைந்து, இத்தனை வகையும் இந்த உடம்பு தானே செய்யுது. இத்தனை கருவிகளை அமைத்தவன் யாரு? இதை நீங்க எண்ணினீர்களால், இதை எண்ணினீர்கள் ஆனால் அவனை எண்ணாமல் இருக்க முடியாது. உபகாரம் செய்தவனை எண்ணாமல் இருக்க முடியாது. அதனாலே அப்படி எண்ணுவதுதான் அவனை வாக்கினாலே வாசித்தல், அவன் புகழை வாசித்தல், அவனை பூசித்தல், அவனை நேசித்தல், அவனிடத்துல யாசித்தல்.
பூசித்தல், நேசித்தல், வாசித்தல், யாசித்தல். யாசித்தல்னா அருளை கேட்பது. ஆகையினாலே இந்த செயலை செய்து உயர போகணும். இந்த மாதிரி செயல் செய்யாமல் சிந்திக்காமல் இருக்கிற மக்கள் நிறைய இருக்கிறார்கள் என்று இறங்கி பரிதாபப்பட்டு பாடுகிறார் இந்த பாட்டு. ஒரு பொழுது உண்ணார் உடலோடு உயிரை, ஒரு பொழுது உண்ணார் உயிருட் சிவனை, ஒரு பொழுது உண்ணார் சிவனொரு சிந்தையே, ஒரு பொழுது உண்ணார் சந்திர பூவையே என்பது இந்த 601வது பாட்டு. இதுல எப்படி சொல்றாரு பாத்தீங்களா? நினைக்க வேண்டியதை நினைக்க மாட்டேங்கிறானே. நம்ம கந்தர் அலங்காரத்துல அருணகிரிநாதர் சிந்திக்கிறேன், நின்று சேவிக்கிறேன், தண்டை சிற்றடியை வந்திக்கிறேன், ஒன்று வாழ்த்துகிறேன், மயில் வாகனனை சந்திக்கிறேன், பொய்யை நிந்திக்கிறேன், உண்மை சாதிக்கிறேன், புந்தி கிலேசமும் காயக்கிலேசமும் போக்குதற்கே என்பது கந்தர் அலங்காரம். அதனாலே சிவனை சிந்திக்கவும் சிந்திக்கவும், அதான் உண்ணுதல் என்றால் சிந்திப்பது நினை. அதற்கு 602வது பாட்டு, மனத்து விளக்கினை மாண்பட ஏற்றி, சினத்து விளக்கினை செல்ல நெருக்கி, அனைத்து விளக்கும் திரியொக்க தூண்ட மனத்து விளக்கது மாயா விளக்கே. மனத்து விளக்கினை மாண்பட ஏற்றி, இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அதனாலே மனத்திலே ஒரு விளக்கு இருக்கிறது, அதுதான் சிவம் என்கின்ற ஒளி. ஒளி ஒளி ஒளியாக இருப்பது மனத்திலே இருப்பது, அது மனத்து விளக்கு. அது அந்த விளக்க ஞானம் என்றும் சொல்லப்படும். அதே இன்றனக்கு அருளி இருள் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று என்பது திருவாசகம். ஞாயிறு என்றாலும் விளக்கு என்றாலும் சோதி என்றாலும் ஒன்று. சோதியானது இருளை ஓட்டும், சோதி இருளை ஓட்டும். அதே போல சிவமாகிய சோதியை உள்ளே எண்ணினால் ஆன்மாவில் இருக்கிற இருளை ஓட்டும். இருள் போனால் பொருள் தெரியும், இருள் போனால் பொருள் தெரியும். இருளிலே பொருள் தெரியாது, புற இருளிலே பொருள் தெரியாது, வெளியில் இருக்கிறவர். அக இருளிலே உள்ளே இருக்கிற பொருள் தெரியாது. அதனால விளக்கை ஏற்றுங்கிறார். அந்த விளக்குக்கு ஞான விளக்குன்னு பேரு. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன்றுடர் ஞான விளக்கினை ஏற்றி நண்புல தேனை வழி திறந்து ஏத்துவார்க்கு இடர் ஆனகெடுப்பன அஞ்செழுத்துமை ஞான சம்பந்த தேவார். ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி, அதான் அந்த பிராணாயாமம். ஒன்றுடன் ஞான விளக்கினை ஏற்றி, ஞானமாகிய விளக்கு, ஞானமாகிய விளக்கு.
புறையிருள் நீக்குகின்ற இங்கிதன் நாமங்கூறி இவ்வுலகத்து முன்னால் தங்கிருள் இரண்டில் மாக்கள் சிந்தையுள் சார்ந்து நின்ற பொங்கிய இருளை ஏனை புரை பொங்கிய இருளை ஏனை புற இருள் நீக்குகின்ற செங்கதிரவன் போல் நீக்கும் திருத்தொண்டர் புராணம் என்பார் என்று பெரிய புராணத்துக்கு விளக்கம் சொல்றாரு சேக்கிழார். இங்குதான் நாமங்கூறி இவ்வுலகத்து முன்னால் தங்கிருள் இரண்டில் புற இருளு அகருள் தங்கிருள் இரண்டில் மாக்கள் சிந்தையுள் சார்ந்து நின்ற பொங்கிய இருளை ஏனை புற இருள் நீக்குகின்ற செங்கதிரவன் போல் நீக்கும் திருத்தொண்டர். இருக்கிற இருளை உள்ளே இருக்கு இருள் இருக்கிறது என்று பல பேருக்கு தெரியாது. அது என்னுடைய இருளை ஏற துறந்துங்கிறாரு திருவாசகத்துல. கீர்த்தி திரு என்னுடைய இருளை ஏற துறந்து மிக தூரத்திலே ஊட்டி விட்டான். மனத்து விளக்கினை மாண்படை ஏற்றி, நீங்கள் பெருமை பெறுவதற்காக மாண்பு அடைவதற்காக மனத்திலே விளக்கை ஏற்றுங்கள். அந்த விளக்குத்தான் ஞான விளக்கு. அது என்ன ஞான விளக்குன்னா என்ன? அதான் சிவனை சிந்தித்தல் தான். சிவனை சிந்தித்தீர்களானால் அது எதன் மூலமாக சிந்திப்பது? அதுதான் நல்ல விளக்கு நமச்சிவாயம். அதனாலே இப்படி பஞ்சாட்சரத்தை சிந்திச்சு சிந்திச்சு அவனை சிந்திக்க சிந்திக்க தர்ப்பணத்தை விளக்க வந்திடுமோ ஒளி போல மருவி அரண் உளத்தே வர வர வந்துடுவன் பின் மலமானது அருமை. இது சித்தியாரு. சிந்திக்க சிந்திக்க நல்ல விளக்கம். சிந்திக்க சிந்திக்க தர்ப்பணத்தை விளக்க கண்ணாடியில பொடி போட்டு விளக்க விளக்க ஒளி உண்டாவது போல. கண்ணாடியில் அழுக்கு உள்ள கண்ணாடியிலே சாம்பலை போட்டு விளக்கணுமானால் ஒளி உண்டாவது போல. சிந்திக்க சிந்திக்க தர்ப்பணத்தை விளக்க வந்திடும ஒளி போல மருவியரன் உளத்தே வர வர வந்துடுவன் பின் மலமானது அருமை.
வந்தீங்களா?
அதனாலே இப்படி மனத்து விளக்கினை மாண்புடை ஏற்றி ஞானமாகிய விளக்கை ஏற்றி.